வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். 2024 வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடச்சி குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். 2024 ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி, ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. 10 வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான 100% பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது 100ல் 20 அல்லது 30% மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் 9 கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் 90% விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய 90% பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. 10% விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் 10% மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் 90% இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது, கணவன், மனைவி, குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கால விலையில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னு நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது 800 கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே 100% துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது 20-30% மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடைய 8 கூடைய 12 கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது 6 கூடிய 8 கூடிய 12 கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. 2024 வருடம் 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் 2.5 வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் 18 மாதம் 1.5 வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி மதியம் சுமார் 12:48 திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. பொறுமையும் நிதானமும் காத்திருக்கக்கூடிய குணமும் கடவுள் நம்பிக்கையும் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களே, 2024 வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி இருக்கிறார், 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 10ஆம் இடத்துல கேது இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. ஏற்கனவே ஏழரை சனியை நம்பி நிறைய ஏழரை வருஷத்தில் கஷ்டப்பட்டு இப்போ தான் வாழ்க்கையில் மீண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன்களை மட்டுமே அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் ராசியவே குரு பார்த்துட்டு இருக்கிறார். பாவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இருந்தால் கெடுபலனை குறைச்சி நல்ல பலனாக கொடுக்குங்கிறது விதி. அப்போ தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி இருக்கிறார். உண்மையாலுமே மிக மேன்மையான முறையில் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு போகக்கூடிய ஒரு காலமாக தான் 2024 வருடம் இருக்க போகுதுங்க. குரு பார்க்க கோடிப்பாவ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்போ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கறது சிறப்பு. 5ஆம் இடத்துல குரு இருந்தால் குழந்தைகள் மூலியமா நற்கல்வி, நல்லொழுக்கம், விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு, விஞ்ஞானத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கொடுத்து பெற்றவங்களுக்கு குழந்தைங்கனால நல்ல பேர் தானாக தேடி வருங்க. குழந்தைங்க உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க, போட்டித் தேர்வுகளை வெற்றி அடைவாங்க. ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெற்றி வாய்ப்புங்கிறது தானாகவே தேடி வரும். அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உயர்ந்த பதவி தானாக தேடி வரும். அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் அத்தனையும் தகர்த்தெறிஞ்சு உங்களுக்கு நல்ல பலனாக சுப பலனாக மாற்றி கொடுக்க போறாருங்க. அந்த குரு தன்னுடைய 6ஆம் வீட்டிலிருந்து தன்னுடைய 7வது பார்வையினால 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு, வெளி மாநிலம், தூரதேச பயணங்கள், உயர்கல்விக்காக போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கட்டாயம் உண்டு. நல்ல படிப்பு படிப்பீங்க. படிக்கிறதுனால உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ஒரு சிலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா வெளி மாநிலம், வெளியூர்லாம் போய் தொழில் அமையக்கூடிய சந்தர்ப்பம் அமைய போகுதுங்க. எப்பயுமே கேது புதனோட இணைவை பொறுத்த வரைக்கும் விஞ்ஞானத்துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போது அறிவியல் சார்ந்த துறை, விஞ்ஞான சார்ந்த துறை, மருத்துவம் சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுத்து யார் படிக்கிறீங்களோ உயர்ந்த இடத்துக்கு போயே தருவீங்க. குரு 6ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 9வது பார்வையினால 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சிறப்பான எதிர்காலம் கண்டிப்பாக உண்டுங்க. நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க அப்படின்னா பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்கிறதுனால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அது மாதிரி எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் மிகச்சிறப்பான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய அத்தனை தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் சிறப்பான லாபம் கிடைக்கும். சிப்புக்காக யார் வேலைக்கு போகிறீங்களோ, யாரெல்லாம் சிப்பில் வேலை செய்கிறீங்களோ உங்களுக்கும் வாழ்க்கையில் மிக உயர்ந்த பதவி தேடி வரக்கூடிய காலமாக இருக்க போகுது. கேட்ரிங் சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் கட்டாயம் உண்டு. கணினி சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறனால IT field, information technology, fashion technology, கணினி சார்ந்த டிஜிட்டல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக 2024ஆம் வருடம் தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு 6ஆம் இடத்துக்கு வந்து 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு குடும்பம் நல்ல முறையில் அமையும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்குனீங்கன்னா மட்டும் உங்களோட முயற்சி தோற்று போயிடும். ஏன்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கிறார், 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார். 5ஆம் இடம் மனம் சார்ந்த பகுதியாக இருக்கிறனால உங்களோட விருப்பங்கள் நிறைவேறாது. அப்போ காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தயவு செஞ்சு இறங்காதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் பிடிச்சிருந்தா பெற்றவங்களோட சம்மதத்தோட கேட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனதுக்கு பிடித்த மணாளன், மனதுக்கு பிடித்த பெண் அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் காதல் திருமணம் அல்ல, பெற்றவங்களோட சம்மதத்தோட நிச்சயிக்கப்பட்ட திருமணம் மட்டுமே நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறனாலையும் அந்த குரு ரிஷபராசி சுபரோட வீட்டுக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு போகிறதுனாலையும் குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். மருத்துவ செலவு பண்ணி செயற்கை கருத்தரித்தல் மூலியமா குழந்தை தங்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கிறனால டெஸ்ட் பேபி மூலியமா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. அப்படிங்கிறனால தாராளமாக சொந்த தொழில் செய்யலாம். கூட்டு தொழிலில் முற்பகுதி லாபம் கிடைக்காது, பிற்பகுதி லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை, சங்கடங்கள், வேதனைகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட மே 1ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். சனியுடைய பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் தாயகம் திரும்பக்கூடிய வாய்ப்பு மே 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலர் பொறுத்த வரைக்கும் கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளி போயிடும். ஒரு சிலர் விசா நீட்டிப்பு காலம் முடிஞ்சதுனால தாயகம் திரும்பி ஒரு 3 மாதம் கழிச்சு மீண்டும் போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்கள் முயற்சியை தடுத்தாலும் கூட ஏதோ ஒரு ரூபத்தில் வாழ்க்கையில் ஜெயிச்சே தருவீங்க. 4ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் சுபரோட குருவோட வீட்டில் இருக்கிறனால ராகு குரு போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறனால வாழ்க்கையில் படிப்புனால, உயர்கல்வியினால தூரதேச பயணங்கள் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயம் உண்டு.
5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சனியுடைய பார்வையில் இருந்தாலும் கூட மே 1ஆம் தேதி வரைக்கும் தான் பொருளாதார முன்னேற்றங்கிறது தடை ஏற்படும். அதற்கு பிறகு பொருளாதாரம் மேம்பாடு அடையும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் சொந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார மேம்பாடுங்கிறது மே 1ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தருங்க. விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சுப விரயம் தான் பண்ண போகிறீங்க. அசுப விரயம் கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல. சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் பண்ண போகிறீங்க. தர்ம காரியங்கள், ஆலய திருப்பணிகள்லாம் செய்ய போகிறீங்க. 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால, அது புதனோட வீடாக இருக்கிறதுனால ஆலய சம்மந்தப்பட்ட ஆன்மீக அறக்காரியங்களுக்காக உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்க போகிறீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் உயர்ந்த மகான்களோட ஆசை கிடைக்க போகுது. உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் 2024ஆம் வருடம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போதுங்க. தனுசு ராசியில் பிறந்து கஷ்டப்பட்டு கடுமையாக வேர்வை சிந்தி பாடுபடக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் மே 1ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உண்டுங்க. மீன் பிடிக்கக்கூடிய தொழில், திரவ சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், இவங்க அத்தனை பேருக்கும் மிகச்சிறப்பான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் போட்டித் தேர்வுகளில் பாஸ் பண்ணி அரசு வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால மே 1ஆம் தேதிக்கு பிறகு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடிய 8 கூடிய தசாபுத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா ஒரு சிலருக்கு மட்டும் வாகனத்தினால வீண் விரை செலவு பண்ணக்கூடிய காலமாக இருக்கிறனால வாகனத்துக்கு வீண் விரை செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி வயதானவங்களுக்கு மூட்டு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய வாய்ப்பு பிற்பகுதி மே 1ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் மாதத்துக்குள்ள அந்த 5 மாத காலத்துக்குள்ளே இருக்கிறதுனால வயோதிக பெற்றவங்களுக்கு மூட்டு சார்ந்த அறுவை சிகிச்சை பண்ணுவீங்க. ஆனால் பரிபூரண குணமாவாங்க. 50 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட பல்லு சம்மந்தப்பட்ட தொந்தரவுக்காக வீண் விரை செலவு பண்ணக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. அதே மாதிரி 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்மணிகளுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையை தோன்றி மறையும். ஏன்னா 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் வரும். இருந்தாலும் கூட எந்த விதமான ஆப்ரேஷன் இல்லாமல் மருந்து மூலயமா பரிபூரண குணமாகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தீராத கடன் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மே 1ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்துல குரு இருக்கிறனால கடனை கட்டக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு வராத கடன் வெளியே நின்றுட்டு இருந்தாலும் கூட 6ஆம் இடத்துல குரு இருக்கிறனால ஏதோ ரூபத்தில் உங்களை தேடி வந்து பணத்தை கொடுத்துருவாங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைக்காக நீங்கள் அலைஞ்சிட்டு இருந்தாலும் கூட மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால வழக்குக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும், அல்லது பைசலில் முடிஞ்சிடும். உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் 2024ஆம் வருடம் இருக்க போகுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் 4ஆம் இடத்துல ராகு இருந்து குரு போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால வீடு, மனை இதெல்லாம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாம் நல்ல காரியம் நடக்க தான் போகுது. அதே நேரத்தில் சனி வக்ரமாகக்கூடிய ஒரு 3 மாதம் 4 மாத காலத்துக்கு மட்டும் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டங்கிற பேரில் நம்பி பணத்தை மட்டும் ஏமாந்துடாதீங்க. ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், சீட்டாட்டம் இந்த மாதிரி விஷயத்தில் பணத்தை ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனாலையும், ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை தொலைக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனாலையும் வக்ரச்சனி நடக்கக்கூடிய 3 மாத காலம் 4 மாத காலம் கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வீண் விரைய செலவு பண்ணாமல் தப்பிப்பீங்க. ஏன்னா 12ஆம் இட விரயஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால அதிர்ஷ்டங்கிற பேரில் நம்பி பணத்தை ஏமாறக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு கட்டாயம் உண்டு. அது சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் தான் உங்களுக்கு தெரியும். அந்த 4 மாத காலம் கவனமாக இருந்தீங்கன்னா தான் பணத்தை ஏமாறாமல் தப்பிப்பீங்க. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்குனீங்கன்னா சனி வக்கரமாகக்கூடிய அந்த 4 மாத காலத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், வேதனை, அவமானம், அசிங்கம் இதெல்லாம் பெற்றவங்களுக்கு உங்களால் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்காதீங்க. இறங்குனாலும் காதல் தோல்வியில் தான் முடியும். ஏன்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 5ஆம் இடம் மனம் சார்ந்த பகுதி. அதனால் யோசித்து கவனமாக எந்த ஒரு முடிவெடுத்து தனுசு ராசி அன்பர்கள் ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியுங்க. பொதுவாகவே 2024 தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த 7.5 வருஷமாக பட்ட கஷ்டத்திலிருந்து விலகி வந்து ஆறுதல் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பான காலமாக இருக்கிறனால யாருக்குமே கிடைக்காத நாட்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செஞ்சீங்கன்னா யாருக்கு கிடைக்காத வெகுமதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தருங்க. சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2024 வருடம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா? 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க? ஜோதிடம் உண்மையா பொய்யா? இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.